குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ் மகேஸ்வர குரு சாசாத் ஸ்ரீ குருவே நமக்கு ஆஸ்ட்ரோ டிவி ஆகிய நேரங்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் எப்போது கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க ராசிக்குள்ள சனி பகவான் ஜென்மசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலம் அதே போல ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவானும் ஆறாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள் நான்காம் இடத்துல குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வார் சரி மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் என்னென்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் மீனங்கிறது பாருங்கள் காலப்புருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார் அதாவது தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்க ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மீன ராசிக்காரர்கள் பாருங்க அன்பால் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள் அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் அதே போல மீனராசிக்காரர்கள் அதிக செலவானிகளாகவும் இருப்பார்கள் அறிவில் சிறந்தவர்கள் அதிகம் படித்தவர்கள் அதாவது என்ன சொல்ல போனால் நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் அதே போல ஆன்மீக ஈடுபாடு உடையவர்கள் பாருங்க மீனராசிக்காரர்கள் மேலும் மீனராசிக்காரர்களுக்கு பாருங்க எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் சரி மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க ஜென்மசனி காலம் இந்த ஏன்ற சனிலே பாருங்க ஜென்மசனி தான் ஒரு மோசமான காலம் அப்படின்னு சொல்லலாம் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் ரொம்ப கவனமா இருக்கணும் மீன யாரெல்லாம் உழைப்ப நம்புறீங்களோ அவங்களுக்கு பாருங்க இந்த ஜென்மசனியால கெடுபன்கள் இருக்காது அதாவது கடுமையாக வாழ்க்கையில போராடி கடுமையாக உழைத்து யாரெல்லாம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மசினியால் அதிக கெடுப்புங்கள் இருக்காது அதே போல் இரண்டாவது சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் பெரும்பாலும் பாருங்க பெரிய கஷ்டம் இருக்காது இதுக்கு முன்னால் பாருங்க குறுக்கு வழியில் ஏதாவது நேர்மையற்ற வழியில் யாரெல்லாம் சம்பாதிச்சு பணம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலம் ஒரு கொள்ளாத காலம் அந்த பணம் எல்லாம் பாருங்கள் விரயமாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதாவது சனி பகவான் கர்மக்காரகன் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனை கொடுக்கக்கூடியவர் அவரவர் செய்த பாவத்திற்கு ஏற்ப பாருங்க அவர்களை பழிவாங்கக்கூடியவர் பாருங்க சனி பகவான் அப்ப இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உழைக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும் முக்கியமா ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் மீனராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு புட் பாய்சன் வரும் நிறைய பேருக்கு உடம்பு அசதி சோம்பல் இதெல்லாம் வரும் சில வேலைகள் வந்து பாருங்க ஒரு நாளையில் செய்கிற காரியம் பாருங்கள் பத்து நாள் அவர் மாதிரி ஒரு நிலைமையை கொடுக்கும் அதாவது எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் இழுபறியை கொடுக்கும் அதே போல் பாருங்கள் உடம்புல அதிக மாற்றங்கள் வரும் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஒரு சிலர் மாறி விடுவார்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஒருத்தவங்க ரொம்ப சோப்பாக இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கருத்து போவாங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ஆலையை மாற்றுங்க ஜென்மசனி அதே போல் பாருங்க வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக போகணும் நிறைய பேருக்கு விபத்து ஏற்படும் கண்டம் ஏற்படும் உயிருக்கு சமமான கண்டங்கள்லாம் ஜென்மசனியில் தான் நிறைய பேருக்கு ஏற்படுங்க அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் யாரையும் நம்பக்கூடாது என்ன சொல்ல போனால் எதிலையும் முதலீடு செய்யக்கூடாது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோனில் எதிரியாவது உங்களுக்கு ஒரு லிங்க் வருதுன்னா அதை அழுத்தக்கூடாது உங்கள் அக்கௌண்டில் இருக்கிற பணமெல்லாம் போயிடுங்க இந்த காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தில் அதே போல் இதுக்கு முன்னால நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருப்பீங்க ஆனால் இப்போ யாரும் உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க ஒரு சில பேர் எல்லாத்தையும் இழந்து நடுத்தருக்கு வரக்கூடிய சூழ்நிலை அடுத்தவங்க கையேந்த வேண்டிய சூழ்நிலைலாம் நிறைய பேருக்கு வரும் அப்போ உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் முக்கியமாக என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா நிறைய பேருக்கு அனுபவ பாடங்கள் கிடைக்கும் இந்த உலகம்னா என்ன நம்முடைய சொந்தக்காரங்கன்னா எப்படி நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி அதே போல் உங்களை பற்றி தேவற்ற வதந்திகள்லாம் நிறைய வரும் அதனால் உங்களை பற்றி எந்த வதந்திகள் வந்தாலும் அதை பெரிதுப்படுத்தக்கூடாது இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்கள் அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை கொள்ளக்கூடாது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கெல்லாம் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் பகைமை வேண்டாம் அப்படின்னு சொல்லலாங்க ஏன் அப்படின்னா எல்லோரையும் பகித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இந்த காலகட்டத்தில் பாருங்க பிரச்சனை தானா தேடி வரும் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாருங்க வழக்கு கோர்ட் கசுன்னு அடையக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் நிறைய பேருக்கு டைபாய்டு டெங்கு இது போன்ற விஷச்சரங்கள் வரும் அதே போல முக்கியமாக மீனராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் இப்ப மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைங்கிறது இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தாங்க மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அதே போல் உங்கள் சொந்தக்காரர்களுக்குள்ள பாருங்கள் பிரச்சனை அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை இப்படி எல்லோரிடமும் பாருங்கள் ஒரு பிரச்சனைங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக அவசரப்படக்கூடாது கோவப்படக்கூடாது யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலை என்ன உங்கள் தொழில் என்ன அதை மட்டும் செய்யுங்க அதான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது பெருசாக எதிரையும் முதலீடு செய்யக்கூடாது ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டுறேன் ஒரு இடம் வாங்குறேன் அப்படின்னு அசியா சொத்தில் முதலீடு செய்யலாம் அது ஒன்றும் தவறில்லை மற்றபடி ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னா இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீன ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அதாவது உழைக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம் யாரெல்லாம் உழைப்பை நம்பி இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலம் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு உறுதியா சொல்லலாம் அதே போல நான்காம் இடத்துல பாருங்க குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் உங்களுக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் நிறைய பேருக்கு பாருங்க குரு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உத்தியோகத்துல டீப்ரமோட்டா உங்களுடைய சூழ்நிலை கொடுக்கும் அதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க அதே போல முக்கியமா பாருங்க வயதான தாய் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க ஏன்னா குரு நின்ற இடம் பால் தாய் ஸ்தானத்தில் நான்காம் இடத்துல சஞ்சாரம் அதே போல் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனம் போங்க ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா குறுக்க அதாவது மிருக பயம்ங்கிறது வருங்க ஒரு ஆடு மாடு நாய் பண்டி இதெல்லாம் டக்குனு டக்குன்னு குறுக்க வரும் அப்போ வண்டி வாகனத்தில் போது ரொம்ப கவனமாக போகணும் அதுவும் மிதமான வேகத்துல செல்வது நல்லது அதே போல சொந்தக்காரங்கள்ட்ட பாருங்கள் அதிக ஒரு கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது இந்த நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதே போல சொந்த ஊட்டில் இருக்க முடியாத சூழ்நிலாம் தருங்க நிறைய பேர் பாருங்கள் சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அதனால் எந்த ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் நான்காம் இடத்துல குரு சஞ்சாரத்தூடிய காலகட்டத்தில் அதே போல் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் நிறைய பேருக்கு தூக்கம் கெடும் இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா நைட் ஷிஃப்ட் தான் அதிகமாக இருக்கும் ஒரு சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இரவு நேர பணி அதிகமாக இருக்கும் அப்போ நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வருங்க அதே போல் கால்களில் ஏதாவது பிரச்சனை வரும் கால்வழி வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடம் நம்முடைய பாதங்களை சொல்லக்கூடியது அப்போ காலில் அடிபடக்கூடிய சூழ்நிலை காலில் சுழுக்கு விழுறது அதே போல் காலில் ஏதாவது நகம் பிரித்துக்கிறது இது போன்ற பிரச்சனை வரும் பன்னெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படும் இந்த கோர்ட் கேஸுங்க அடையக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும் பன்னெண்டாம் ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அப்போ மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ராசிக்குள்ளே சனி சஞ்சாரம் செய்வதும் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது நான்காம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதும் பாருங்கள் ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் பாருங்கள் பன்னெண்டாம் இடங்கிறது நித்திரை ஸ்தானம் அப்போ நல்ல ஒரு தூக்கம் இல்லாத ஒரு நிலையை தரும் கணவன் மனைவி உறவை பாதிக்கும் சொத்து வகையில் பிரச்சனை வரும் சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அதே போல் கேது மட்டும் ஒரு சாதகமான இடத்துல இருக்கிறார் ஒரு வழக்கு வருதுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் மீன ராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொன்னாங்க இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் ரொம்ப உஷாரா இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சநடி இருக்கிறார் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் உங்களை யாராலும் அசைக்க முடியாது ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி பலம் இருக்கிறார் அதுவும் உச்ச பலம் இருக்கிறார் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் எதையும் வெல்லக்கூடிய ஒரு பராக்கிரமங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் தான் அப்போ மன அழுத்தம் இருந்தாலும் சரி உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் சரி எவ்வளவு வழக்குகள் இருந்தாலும் சரி எத்தனை சொத்துக்களை இழந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் அத்தனை கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவந்து மனசில் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க முடியும் மீன ராசிக்காரர்கள் பொதுவாக மீன ராசிக்காரர்கள் சீரடி சாய்பாபாவை வணங்குவது சிறப்பு அதே போல ஏதாவது ஒரு சித்த புருஷர்களை தொடர்ந்து வணங்கி வருவது நல்லது அதாவது உங்களுக்கு பிடித்த ஒரு சித்தர்களை தொடர்ந்து வணங்கி வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் உங்களை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்